கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 28ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். ஈசாக்கு எங்கு யாரை விவாகம் பண்ணும்படி யாக்கோபிடம் கூறினார்? பதனராமில் இருக்கிற பெத்துவேலுடைய வீட்டிற்கு போய் அங்கு உன் தாயின் சகோதரனாகிய லாபானின் குமாரத்திகளுக்குள் பெண்கொள் என்று கூறினார். யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் கீழ்ப்படிந்து எங்கு சென்றார்? பதன் அராமுக்கு சென்றார். யார் ஈசாக்கின் பார்வைக்கு ஆகாதவர்கள் என்பதை ஏசா அறிந்திருந்தான். கானானியருடைய குமாரத்திகள். யாக்கோபு பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து பதன் அராமுக்கு போகிறதை பார்த்த ஏசா யாரை விவாகம் பண்ணினான்? ஆபிரகாமுடைய குமாரனாகிய இஸ்மவேலின் குமாரத்தியும் நேபாயோத்தின் சகோதரியுமாகிய மகலாத்தை விவாகம் பண்ணினான். யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு பிரயாணம் பண்ணி எங்கே சென்றார்? யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு சென்றார். யாக்கோபின் சொப்பனத்தில் ஏணியில் ஏறி இறங்கியது யார்? தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். யாக்கோபின் சொப்பனத்தில் கர்த்தர் என்ன கூறினார்? நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உனக்குச் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். யாக்கோபு எதை தூணாக நிறுத்தி அதற்கு எண்ணெய் வார்த்தார்?
யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதன் மேல் எண்ணெய் வார்த்தார். யாக்கோபு சொப்பனத்தில் கண்ட இடத்திற்கு என்ன பெயரிட்டார்? யாக்கோபு அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டார். அதற்கு முன்னே அவ்வூருக்கு லூஸ் என்னும் பேர் இருந்தது. யாக்கோபு தேவனிடத்தில் என்ன பொருத்தனை பண்ணிக் கொண்டார்? நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசம பாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணிக்கொண்டார். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.